உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அசோக அஷ்டமி. இந்த நாளில் பெண்கள் இதை செய்தால் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பெருமாள் வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டுக்கும் அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்போம் இல்லைங்களா? அதுலயும் இந்த சனிக்கிழமை அன்றைக்கு அசோகாஷ்டமி வருவது அப்படின்றது கூடுதல் விசேஷமாக சொல்லப்படுது. பல பேருக்கு அசோகாஷ்டமினா என்ன அப்படின்னு தெரியாது. அதாவது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ராவணன் பாத்தீங்க அப்படின்னா சீதையை கடத்தி கொண்டு போய் அசோக வனத்துல வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப இலங்கையில ராவணனுடைய கோட்டையில அசோக வனத்துல சீதை வந்து தங்கியிருந்தாங்க. அப்ப அங்க அசோக வனம் அப்படின்னு கு- குறிப்பிடக்கூடிய அந்த வார்த்தையாக சொல்லப்படுது. அசோக வனம் அப்படின்னா அங்க எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதாணி. சோ மருதாணி அப்படின்னு சொன்னாலே அது அசோகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சான்ஸ்கிரிட்ல அசோகா அப்படின்னா மருதாணிக்கு ஒரு பேர் இருக்கு. அப்ப சீதையை வந்து அசோக வனத்திலிருந்து வச்சிருந்தனாலையும் ராமன் வந்து சீதையை அசோக வனத்திலிருந்து மீட்ட அந்த நாளை தான் அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லி அனுஷ்டிக்கப்படுறதாக நம்மளுடைய புராணங்கள்ல வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல பெண்கள் சில விஷயங்களை செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு காலையிலேயே எழுந்து நீங்க சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு முக்கியமாக இந்த ஒரு இலையை, அதாவது நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி மருதாணி இலையை நீங்க கொஞ்சமா பறிச்சு அதை நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் ஊத்திக்கோங்க. ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா மருதாணி நல்லா சிவக்கணும் அப்படின்றதுக்காக கூடுதலா அதுல ஏதாவது ஒண்ணு ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் நீங்க ஆட் பண்ண வேண்டாம். சும்மா தண்ணி மட்டும் விட்டு நல்லா மையா அரைச்சு எடுத்து பெண்கள் வந்து உங்க கையில வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து எந்த நேரத்துல வைக்கணும் அப்படின்னு இதுக்கு எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது, நேர வரையறையும் கிடையாது. நீங்க எந்த நேரத்துல வேணாலும் உங்க கைகள்ல வச்சுக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு நீங்க வந்து உங்க கைகள்ல வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்க வைக்கும் போது உங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விதமான மகிழ்ச்சி அப்படின்றது ஏற்படும். வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்றது வராமல் இருக்கும். ஏன் அப்படின்னா ராமன் சீதையை மீட்கும் போது சீதா பிராட்டிக்கு எப்படி ஒரு மகிழ்ச்சி கிடைத்ததோ அதே மாதிரியான ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். சீதா தேவி அசோகவனத்துல இருந்து கிளம்பும் போது மருதாணி செடிக்கு ஒரு வரத்தை வந்து கொடுக்குறாங்க.
நான் வந்து துன்பத்துல இருந்த சமயத்துல எனக்கு ஆறுதலா இருந்தது நீ, அதனால உன்னை யார் வந்து வச்சுக்கிறாங்களோ கைகளை வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி செடிக்கு சீதா பிராட்டி ஒரு வரதை வரத்தை வந்து கொடுக்குறாங்க. அதனால நீங்க இந்த நாள்ல மருதாணியை கைகள்ல வச்சுக்கும் போது ரொம்ப நல்லது. சில பேர் வீட்டுல எல்லாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா மருதாணி செடியையே வந்து ஆஹ் வலம் வருவாங்க. எப்படி துளசி செடியை வலம் வருமோ அதே மாதிரி மருதாணி செடியை வலம் வருவாங்க. அப்படி வலம் வந்தா அந்த குடும்பம் வந்து நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாளைக்கு இந்த மருதாணியை பெண்கள் நீங்க உங்க கைகள்ல வச்சுட்டு நீங்க வீட்டுல விளக்கு ஏத்தி பூஜைகள் செய்தீங்க அப்படின்னா கடன் சுமையானது நிச்சயமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். குடும்பம் மேலும் மேலும் நல்ல தழைத்து செல்வ செழிப்போடு இருக்கும், கஷ்டங்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ நீங்க வந்து இந்த அசோகாஷ்டமி அன்னைக்கு இந்த மாதிரி இந்த மருதாணி செடியை நீங்க வந்து வச்சு வந்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அது மட்டும் கிடையாதுங்க, இப்ப கணவனை பிரிந்து இருக்கக்கூடிய மனைவிமார்கள் கூட ஆஹ் சீதா பிராட்டிய மனசார நினைச்சிட்டு ராமனையும் சீதையும் மனசார நினைச்சிட்டு மருதாணி இட்டு வழிபாடு செய்யும் போது பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.